குடும்பத்துக்கு ரெண்டு லட்சம் ரூபாய் கொடுத்தாங்க அரசாங்கம் தொழிலுக்காக. அறுபத்தி ஏழு லட்சம் குடும்பம் பீகார்ல சொந்த வீடு இல்லைன்னு கணக்கெடுப்பு நடத்தினாங்க. அந்த அறுபத்தி ஏழு லட்சம் குடும்பத்துக்கும் வீடு கட்டி கொடுத்தாங்க. அதனால தான் நான் சொல்றேன், இந்த கணக்கெடுப்பு நடத்தணும்னு எத்தனை போராட்டம் பண்ணோம். சமீபத்தில் சென்னையில எவ்வளவோ போராட்டம் பண்ணோம். ஆனா அதை பத்தி கவலையே ஒரு சிந்தனை கூட கிடையாது. வர எங்கெந்தோ வர பறவைகள்லாம் கணக்கெடுப்பு நடத்துறாங்க. இந்த பகுதியில் வருதுல பறவைகள் நிறைய, பெரிய பெரிய பிளிக்கான், அது என்னமா பிளமிங்கோஸ் எல்லாம் வருது. எங்கிருந்து வருது? ஆஸ்திரேலியால இருந்து வருது, சைனால, ரஷ்யால இருந்து வருது. அதுல எத்தனை வருது, எப்ப வருது, எவ்வளவு நாள் தங்குது, எத்தனை முட்டை இருக்குது, இதுக்கெல்லாம் கணக்கெடுப்பு நடத்துறாங்க. தெருவில் எத்தனை நாயை சுத்திட்டு இருக்குன்னு கணக்கெடுப்பு நடத்துறான். எத்தனை மாடு சுத்திட்டு இருக்குன்னு கணக்கெடுப்பு நடத்துறான். எத்தனை ஆமை எங்கிருந்து வருதுன்னு கணக்கெடுப்பு நடத்துறான். ஆனா மனுஷன் நீங்க படிக்கிறதுக்கு, வேலைக்கு போறதுக்கு, சுயமரியாதையோட வாழறதுக்கு அதெல்லாம் நாங்க எடுக்க மாட்டோம். அவங்களுக்கு வேண்டியதுன்னா திமுக வேண்டியது சுயமரியாதை. நீங்க வாழக்கூடாது, பிச்சை எடுத்துட்டு இருக்கணும், கையேந்திட்டு இருக்கணும். பொங்கல் வந்ததுன்னா ஒரு அடி கரும்பு, ஒரு மஞ்சள், ஒரு என்னது திராட்சை, ஒரு நாலு திராட்சை, வேற என்னம்மா வெள்ளம், பச்சை, இதுக்கு கியூ நிக்கிறோம். எவ்வளோ பெரிய கியூ. எவ்வளோ காலமாக நம்ம கையேந்த போறோம் நம்ம. திமுக ஆட்சின்னா அவங்கள பிச்சை வை பிச்சை எடுக்க வைப்பாங்க.